அவ்வளவுதான் மக்களே, எனக்கு என்னமோ நாளைக்கு இந்த வீடு பத்தி எரிய போகுது. பூரா பயிலும் பயங்கரமா சண்டை போட்டுக்க போறான். இப்பவே பூரா பயிலும் பேச பாரு தான் சுத்திட்டு இருக்காங்க. நாளைக்கு இவனை எப்படி சண்டை போட்டு எவன் என்னத்தை முறிச்சுக்க போறான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கே நீங்க பாத்திருப்பீங்க, காலையில இந்த லைவ்ல 4 டீம் தான் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஆனா அந்த 4 டீமும் ஒரு 2 ரவுண்டுக்கு அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சதுல பயங்கரமான சண்டை. பூரா பயிலும் அவன் ஒருத்தனை பிடிச்சி லாக் பண்ணி எங்கெல்லாம படுத்து உருண்டுகிட்டே கிடக்குறான். அந்த லெவலுக்கு தாறுமாறான பஞ்சாயத்துகள் போயிட்டு இருந்து அந்த வகையில இப்ப கடைசியா 3 டீம் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. இப்படியே 3 டீம் தான் இருக்குது. ப்ளூ டீம் ஒன்னு இருக்குது, எல்லோ டீம் ஒன்னு இருக்கு, பிங்க் கலர் டீம் ஒன்னு இருக்கு. அதான் Muthukumaran team, Jacqueline team, Jeffrey team இருக்குது. இந்த 3 டீமை பொறுத்த வரைக்கும் இந்த 3 டீமுக்குள்ள என்ன ஒற்றுமை இல்ல. இதுக்கு முன்னாடி 4 டீமா இருக்கும்போது கூட ஒற்றுமை இருந்துச்சு, ரெண்டு ரெண்டு பேரா இருந்தாங்க. ஓகேவா? ப்ளூ டீமோ எல்லோ டீமோ ஒன்னு, இந்த பக்கம் பிங்க் கலர் டீமோ ரெட் கலர் டீமோ ஒன்னா இருந்தாங்க. அப்படி ஒன்னா இருந்தா ஆடுனாங்க. எப்போ அந்த ரெட் கலர் டீம் வெளியே போச்சோ அப்பவே ஜாக்லின் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம முத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, முத்துக்கு சப்போர்ட் பண்ணாம நம்ம ஒரு தனியா ஒரு கேம் போடுவோம். சோ முத்து நம்ம வந்து பிங்க் கலர் டீம் கூட மோத விட்டலாம், ஜெஃப்ரி டீம் கூட மோத விட்டு அங்க என்ன நடக்குதோ அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம களத்துல இறங்கலாம். அதுக்கப்புறம் நம்ம களத்துல இறங்கி எப்படியாச்சும் இந்த டாஸ்க்கை வின் பண்ணி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. பட் இது தப்பா ரைட்டான்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் ரைட். ஆனா அது எப்போ தப்பா மாறுதுன்னா, இவங்க முத்துக்குமார்ட்ட இப்ப ஃபர்ஸ்ட் இருந்து டீலிங் போட்டுக்க கூடாது. ஃபர்ஸ்டே முத்துக்குமாரன் டீலிங்க போட்டு டீலிங் படி நடந்துக்கலாம்னு சொல்லி ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு இப்ப கடைசியில முத்துக்குமாரன் டீம் வந்து ரொம்ப வீக் ஆகி பயங்கரமா அடி வாங்க ஆரம்பிச்சோன்னே முத்துக்குமரன் டீமை ஈஸியா வெளியே அனுப்பிடலாம், அனுப்பிட்டா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு ஒரு எண்ணத்துக்கு வராங்க தெரியுமா? இது ரொம்ப கேவலமா இருக்கு. முக்கியமா ரயான், உங்ககிட்ட ஒன்று கேட்கிறேன், நீங்க தானே சொல்லுவீங்க இந்த டீலிங் ஏதாவது போட்டாலோ இல்ல அக்ரிமெண்ட் போட்டாலோ அது எப்படி கரெக்டா நடந்துக்கணும், இல்லாட்டினா அது வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி இல்ல ரொம்ப தப்பான ஸ்ட்ராட்டஜி நீங்க தானே சொல்லுவீங்க. ஏன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல முத்துக்குமரன் ஆப்போசிட்ல பயங்கரமா பேசுனீங்களா, ஜாக்லின் கூட டீலிங் போட்டு அப்புறம் இப்படி பண்ணா எப்படி, இது ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டீங்களா? அப்போ மத்தியானத்துல இருந்து முத்துக்குமரன் உங்க கூட ஒரு டீலிங் போட்டு உங்க கூட விளையாண்டுட்டு இருக்கான்ல, முத்துக்குமரன் உங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணி உள்ள வந்துட்டு இருக்கான்ல, அப்போ நீங்க முத்துக்குமரன் கஷ்டப்படாம உள்ள போயிருக்கணும்ல. முத்துக்குமரன் 3வது ரவுண்ட்ல உள்ள பயங்கரமா கஷ்டப்பட்டான்ல, 2 பேர் தொடர்ந்து மாத்தி மாத்தி அவனை லாக் பண்ணி புடிச்சு கெட்டி கை கால்லாம் இழுத்து ஒரு மாதிரி நொறுக்கி இந்த அனகொண்டா வந்து தனக்கான இறைய போட்டு நெருக்கிற மாதிரி பூரா பயிலும் போட்டு முத்துக்குமார் நெருக்கினார்ல. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? ரொம்ப ஜாலியா ஏதோ அந்த பார்க்குக்கு வந்த மாதிரி லவ்வர் மடியில உட்கார்ந்து இருக்க மாதிரி ஜாலியா என்ன பண்ணீங்க? அருண் மடியில உட்கார்ந்து கொஞ்சிட்டு இருந்தீல. அப்போ உங்களுக்கு அப்போ தோணலையா டீலிங் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு? அப்போ முத்துக்குமார் அடிக்க விட்டாச்சு, ஓகே, அடி வாங்க விட்டாச்சு, நல்லா அடி வாங்க விட்டுட்டு அவன் இப்ப நல்லா அடி வாங்கிட்டான், பிசிக்கலி பயங்கரமா வீக் ஆயிட்டான், இப்ப கால் நடக்க முடியல. இந்த வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு பூரா பையிலும் இப்ப அடி வாங்கி தான் உட்காந்துருக்கான். அந்த வகையில மீதி இருக்க 3 டீம்ல இவங்க 2 பேரும் தான் ஆல்ரெடி டீலிங் இருக்கணும். நியாயப்படி பார்த்தா முத்துக்குமரனும் ஜாக்லின் தான் டீலிங்ல இருக்கணும். ஆனா ஜாக்லின் என்ன கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, முத்துக்குமரன் நம்ம டீலிங்ல வச்சுக்கிட்டு இப்ப ஜெஃப்ரியை தோக்கடிச்சுட்டு கடைசி நேரத்துல முத்துக்குமரனா நம்மளால வரும்போது ஒருவேளை முத்துக்குமரன் வின் பண்ணிடுவானோ, ஏன்னா முத்துக்குமரன் மேல பயம் வந்துட்டு இப்போ ஓப்பனா ரயானு சொல்ல ஆரம்பிச்சா ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பார்க்கும்போது அவன் கண்டிப்பா நிறைய யோசிப்பான், பயங்கரமா யோசிச்சு பிளான் பண்ணுவான். அதனால அவன்கிட்ட வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் அப்படிங்கிறது வந்து கஷ்டம் தான் சொல்லிட்டு ரயான் ஒரு சைடு யோசிக்கிறான். இந்த சைடு ஜாக்லின் ஒரேடியா பயந்துட்டாங்க, அவ்வளவுதான். முத்துக்குமரன் நம்ம கடைசியில் வச்சிருந்தா கடைசியில நமக்கு நாமத்தை போட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அவனை பார்த்து ஓப்பனா பயந்து அவங்ககிட்டே சொல்லிட்டாங்க, இல்ல நாங்க வந்து ஜெஃப்ரி கூட கூட்டணி போட போறோம், ஜெஃப்ரி கூட கூட்டணி போட்டு உன்னோட கல் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் டைரக்டா சொல்றாங்க. அப்ப முத்துக்குமரன் நாங்க வைக்கிற ஒரே ஒரு பாயிண்ட் என்ன, இங்க பாரு, உனக்கு நான் அதை விட்டு கொடுத்துறேன், எனக்கு அது தேவை கிடையாது, நாங்கெல்லாம் ஆடிட்டோம், எங்களுக்கு தேவை அந்த ஆட்டம் தான் முக்கியம், நாங்க ஆடிட்டோம், எங்களுக்கு அது முக்கியம் இல்லை. ஆனா என்ன வந்து ஃபைனல் வரத்துக்கு விடு, நான் கடைசி வரத்துக்கு வரேன், ஓகேவா, கடைசி வரத்துக்கு ஆடி அங்க தோக்குறேன், என்ன இடையிலே அனுப்பாத, இப்பவே நீ அனுப்பிவிட்டேன்னா நான் இவ்வளவு நேரம் ஆடினதுக்கான மதிப்பு எனக்கு இருக்காது. சோ நான் அந்த டீமே காலி பண்ணிக்கிறேன், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெஃப்ரி டீமே காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துடுறேன், அதுக்கப்புறம் என்னோட கல்லெல்லாம் எடுத்துக்கோ, நான் வந்து உன்னோட கல்லை எடுக்கலப்பா, நீ என்ன சொல்ற அது படி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துக்குமார் அவ்வளவு தெளிவா சொன்னாலுமே ஜாக்லினால ஏத்துக்க முடியல. ஏன்னா ஜாக்லினுக்கு பயம். சொல்ல போனா இந்த டாஸ்க் மொத்தமா ரொம்ப சேஃபா ஆடின ஒரே ஒரு நபர் யாருன்னா ஜாக்லின் டீம் மட்டும் தான். இப்போ வரத்துக்கு ரயானுக்கு ஒரு அடிபடல, ரஞ்சித்துக்கு ஒரு அடிபடல, ஜாக்லினுக்கு ஒரு அடிபடல, ஜாக்லின் அந்த கடி மட்டும் தான், மத்தபடி எதுவுமே இல்ல. ரொம்ப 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 சேஃப் ஆடிட்டு இருக்க இந்த ஒரே ஒரு டீம் தான். இவ்வளவு சேஃப் ஆடிட்டு நோகாம இந்த நொங்கு சாப்பிடணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எதுவுமே அடிபடாம அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மட்டும் வேணும். கடைசியில் திரும்ப திரும்ப முத்து சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீ இவ்வளவு தூரம் என் கூட கூட்டணி போட்டு ஆடிட்ட, கடைசியா அவன் ஆடு, அவன் டீமை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம டீமை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னா ஏத்துக்கவே மாட்டேங்காங்க. பிளா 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 சம்திங் உளறிட்டு போறாங்க. நான் பாத்துக்கலாம்டா, நாளைக்கு பாத்துக்கலாம் விடு, பிளான் பண்ணலாம் சொல்லி உளறிட்டு போறாங்க. இருந்தாலும் இது மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கு ஏத்துக்க முடியல. வேண்டாம், இவ்வளவு நேரம் நம்மள வச்சு ஒரு கேம் ஆடிட்டு நம்ம இவ்வளவு நேரம் தேவைப்படுறோம் ஃப்ரெண்ட், அப்ப ஃப்ரெண்ட் எல்லாம் ஜாக்லின் யூஸ் பண்றாளா, அப்ப இதுதான் ஜாக்லின்கான கேரக்டரா, எல்லாருமே யூஸ் பண்றது அவளுக்கான கேரக்டரா இருந்திருக்கு, அப்ப சௌந்தர்யா கரெக்டா தான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. அப்ப கரெக்ட் தானே? காலில இருந்து அந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற மனிதனை முன்னாடி விட்டு அவ்வளவு அடி வாங்க வச்சு அவ்வளோ அவன் நொந்து போய் உட்காந்துருக்கான். ஏங்க இன்னைக்கு டாஸ்க்ல அவ்வளவு பேர் அடி வாங்கியிருக்காங்க. முத்துக்குமரன் காலி, அவனுக்கு கால்லாம் முடிஞ்சு போச்சு, அவன் நடக்க முடியல, கால் நடக்க முடியாம தவுண்டுட்டு இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுறான், அவ்வளவு லாக் வாங்கியிருக்கான். அந்த பக்கம் பார்த்தா அருண் அவுட்டு, அருணுக்கு தலை கால் கீழ் எல்லாம் அடி, அருண் அவுட்டு, கையில செங்கலத்துக்கு அடிச்சிட்டார் ரஞ்சித்துக்கு, அருண் அவுட்டு. அந்த பக்கம் பார்த்தா விஜய் விஷால், அவன் மூஞ்சி பூரா இந்த சைடு வீங்கி கை வீங்கி அவன் ஒரு மாதிரி கிடக்குறான். அந்த பக்கம் அன்சிதாலாம் மஞ்சரி கூட அவ்வளவு போராட்டம், மஞ்சரி அவ்வளவு லாக்கிங், அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் பவித்ரா அவ்வளவு ஃபேஸ் பண்ணிருக்காங்க. நீங்க ஏதாவது ஒன்னா ஃபேஸ் பண்ணீங்களா? ஜெஃப்ரி ஏங்க ஐயோ கடைசியில இன்னைக்கான எபிசோட்ல கடைசியில அந்த கடைசியா நடந்த ரவுண்ட்ல ஜெஃப்ரி அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். ஜெஃப்ரிலாம் முத்துக்குமரன் கூட சேர்ந்து அவ்வளவு ஸ்ட்ரகிள், ஜெஃப்ரி ஒரு சைடு கை ஃபுல்லா இதே இப்ப கை அவனை கரெக்டா தூக்க முடியல, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். சோ இவங்க எல்லாருமே இந்த டாஸ்க்குக்காண்டி அவங்களுக்கான 100% கொடுத்து உழைச்சி ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. ஒண்ணுமே உழைக்காம ஒருத்தன் கூட டீலிங் மட்டும் போட்டு இவ்வளவு கேவலமா மேல வந்துச்சு, திருப்பி எனக்கு நோகாம அந்த நொங்கு வேணும், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுனா எவன் கொடுப்பான்? அப்ப முத்துக்குமரன்ல கொஞ்சம் காண்டாயிட்டான். அவன் என்ன பண்ணிட்டான்னா, நாக்கா ஜாக்லின் போன பிறகு மஞ்சரிட்ட சொல்லிட்டான், நாளைக்கு பார்க்கலாம், நான் இப்பவே ஜெஃப்ரிட்ட சொல்லி வச்சிடறேன், ஓகேவா, ஜெஃப்ரிட்ட சொல்லி வச்சிடறேன், நாளைக்கு ஒருவேளை அவன் நம்மளை அட்டாக் பண்ற ஒரு மோடுக்கு வந்தான்னா ஜெஃப்ரி கூட பேசி அன்சிதா கூட பேசி, நான் அன்சிதாட்ட பேசின போதும், ஜெஃப்ரி கூட வேணாங்க, அன்சிதாட்ட மட்டும் போய் முத்துக்குமரன் உட்காந்து தனியா பேசி, எங்க பாரு நான் அந்த டீம் முடிச்சு விட்டுறான், அப்புறம் எங்க டீம் நீங்க முடிச்சிருங்க, நீங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்துக்கோங்கன்னு முத்துக்குமரன் மட்டும் அன்சிதா கூட ஒரு கூட்டணி போட்டானா அன்சிதா உடனே கை கொடுத்துருவாங்க. ஏன்னா ஜாக்லினா அன்சிதாக்கு பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது, ரயானையும் பெருசா பிடிக்காது. அதனால கண்டிப்பா அங்க ஒரு அட்டாக் மோடுக்கு வந்துருவாங்க. இப்ப ஜெஃப்ரிட்ட சொன்னா கூட ஜெஃப்ரி யோசிப்பான், ஐயோ ஜாக்லின் அங்க இருக்காங்க. ஆனா அன்சிதாட்ட போய் சொல்லிட்டா அன்சிதா பவித்ரா உடனே ஓகே சொல்லி ஜெஃப்ரி மண்டையை கழுவி நமக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த டீமை ஈஸியா அடிச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. சோ கடைசியா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு லாஸ் ஆக போறது எனக்கு என்னமோ ஜாக்லின் டீமா தான் இருக்கும். ஏன்னா இப்போ நைட்டா தான் பேசிட்டு இருக்காங்க. பேசாம நம்ம ஜெஃப்ரி டீம்ல சொல்லி வச்சிடலாம், நாளைக்கு காலைல என்ன நடக்கும் பாத்துக்கலாம், சண்டை போட்டு பாத்துக்கலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல சண்டை போட்டு பாத்துக்கலாம். இல்ல ஒருவேளை கடைசி கட்டமா இது வித்தியாசமா திரும்புது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள அடிக்கிற மாதிரி வந்துட்டாங்கன்னா நம்மளே கிளம்பிடுவோம், வேணாம் நம்ம இதுல போட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி நம்மளை திருப்பி வீக் ஆகிக்க வேணாம். ஏன்னா கஷ்டம் முடியாது. 6 பேர் வந்து அட்டாக் பண்ணும்போது ஆல்ரெடி இங்க எல்லாம் நொந்து போயிருக்காங்க, முடியாது. தீபக்கனே ஆல்ரெடி கால் திருப்பி இதாயிட்டு போல அவர் பாவம், அவரும் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு நடக்கிறதுக்கு. மஞ்சரி அவ்வளவு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரன் காலி, அவன் கால் இப்போ ரொம்ப நொண்டிட்டு தான் சுத்திட்டு இருக்கான், முட்டு நல்லா அடிபட்டு இருக்குது. ஸோ அவங்களால திருப்பி ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ண முடியாது. ஃபேஸ் பண்ணுவான், எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் நினைச்சா ஃபேஸ் பண்ணுவான். ஆனா அவன் வேணான்னு முடிவு பண்ணிட்டான். அந்த பாஸ் நமக்கு வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணி தீபக் அண்ட் மஞ்சரி 3 பேருமே சொல்லி முடிச்சாச்சு. ஸோ அதனால நாளைக்கு ஜாக்லின் எப்பவும் போல இந்த அக்ரிமெண்ட் படி நடந்து முத்துக்குமரனை கூட்டு ஒரு கேம் ஆடி அங்க பிங்க் கலர் இதை முடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அது ஒரு வித்தியாசமான கேமா போகும், கண்டிப்பா கேவலமா தான் இருக்கும். சாட்டர்டே சண்டே இதை கண்டிப்பா அட்ரஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு அவனை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா அட்ரஸ் பண்ணப்படும். ஏன்னா அட்ரஸ் பண்ணுவாங்க, ஒண்ணுமே நோகாம ஒண்ணு சாப்பிட்றேன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மோசமான விஷயமா எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு என்னன்னா ஜாக்லின் ஏன் இவ்வளவு மோசமா இருக்கான்னு எனக்கு ஃபீல் ஆகுது. காலைல இருந்து அவன் தானே உங்க டீம் சப்போர்ட் பண்ண, எனக்கு அது மட்டும் தான் வருத்தம். காலைல இருந்து அவன் தானே அவ்வளவு சப்போர்ட் பண்ணான். இப்போ திடீர்னு அவனை பார்த்து பயமா இருக்கே பயமா இருக்கே, நீ இப்படி அவன் என்ன சொல்றாங்கன்னா கடைசியில பாத்துக்கலாம்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றான். கடைசியில நம்ம அடிச்சு பாத்துக்கலாம், நீ எங்க கல்ல எடுத்துக்கோன்னு சொல்லி முத்துக்குமரன் ஓப்பனா சொல்றான். அப்படி சொல்றதுதான் இல்ல, இதுதான் எனக்கு பயமா இருக்கு, ஒருவேளை நீ கடைசியில ஏதாவது மாத்திட்டனா, ஒருவேளை நீ வின் பண்ணிட்டனா என்ன ரயான் கொன்றும் அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன் வந்து இப்ப வரத்துக்கு ஏன் வந்து ஜெஃப்ரிட்ட போய் ஒரு சப்போர்ட் கேட்க மாட்டேங்கான் தெரியுமா? உங்ககிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கறதுனால தான் சப்போர்ட் கேட்க மாட்டேங்கான். ஸோ அவன் வந்து வாக்கு கொடுத்தா காப்பாத்துற மாதிரி உட்காந்துருக்கான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கு காலைல ஃபயராக இருக்கும்.